வேலூர்ல ரயில்ல கர்ப்பிணிக்கு பாலியல் தொல்லை. திருச்சி மணப்பாறையில் பள்ளியிலேயே நான்காம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை. ஒருவர் கர்ப்பிணி, இன்னொருவர் குழந்தை, அதுவும் ஓடும் ரயில்ல. பெண்களுக்கு இங்கு பாதுகாப்பு இல்லையா அப்படின்ற அச்ச உணர்வை இந்த சம்பவங்கள் ஏற்படுத்துகின்றன. இதற்கு காரணமான குற்றவாளிகளுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்? பொதுமக்களுடைய மனக்குமுறல் என்ன பார்க்கலாம்.
பல வருடங்கள் அவங்கள சிறையில வைத்து எந்த காரணத்தை கொண்டும் அனுதாபம் இல்லாம அவங்களுக்கு திருந்துறதுக்கு ஒரு வழியை நம்ம கொண்டு வரணும். ஒருத்தனாவது திருந்தணும். இவனை கொண்டுட்டா இன்னும் புற்றீசல் மாதிரி சமுதாயத்துல கிளம்பிக்கிட்டே இருக்கானுங்க. இதை தடுக்கணும்னா இவங்களெல்லாம் திருத்தப்படணும்.
அன்னைக்கே எப்போ இந்த பாலியல் குற்றம் வந்து இவங்க செஞ்சிருக்காங்க, இந்த ஆணால இந்த பெண் பாதிக்கப்பட்டிருக்கான்னு எப்போ ஊர்ஜிதமாகுதோ, எப்போ அது உறுதியாகுதோ அன்னைக்கு மறுநாளே தூக்குல போடணும் சார்.
இவங்கள விட விட ஒவ்வொருத்தரும் இவ்வளோதானே தண்டனை தானே, அது ஒன்றும் பெருசு இல்லை, வாழ்க்கையில் இந்த தண்டனையை அனுபவிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னா உயிருக்கு உயிர் என்னன்னாக்கா இதுதான். ஒரு மானத்தை விளையாடுறவங்க உயிரோட வாழக்கூடாது, உயிரோட மறுபடியும் அவங்க வளர்த்தக்கூடாது பூமியில். அவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.